திண்டுக்கல் ரயில் நிலையம் வந்த புருலிய திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ் ரயிலில் நாலு புள்ளி மூணு கிலோ கஞ்சா மற்றும் பத்து கிலோ குட்கா பறிமுதல். புருலிய திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ் ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை செயல்படுகிறது. இந்நிலையில் வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு மேற்கு வங்காள மாநிலம் புருலிய ரயில் நிலையத்திலிருந்து கிளம்பி இன்று அதிகாலை ஒன்றரை மணிக்கு திண்டுக்கல் ரயில் நிலையம் வந்தடைந்தது. திண்டுக்கல் ரயில் நிலைய காவல் ஆய்வாளர் தூயமணி வெள்ளைச்சாமிக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் புருலிய திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ் ரயிலில் கஞ்சா, குட்கா மற்றும் மது பாட்டில்கள் கடத்தப்படுவதாக கிடைத்த தகவலின்படி ரயிலை சோதனை செய்துள்ளனர். அப்போது ரயிலின் முன்பதிவில்லாத பெட்டிகளில் கேட்பாரற்று இருந்த இரண்டு பைகளை ரயில்வே காவல்துறையினர் சோதனை செய்தனர். அதில் நாலு புள்ளி மூணு கிலோ கஞ்சா மற்றும் பத்து கிலோ குட்கா கடத்தி வரப்பட்டது தெரிய வந்தது. இதனை அடுத்து அருகில் இருந்த பயணிகளிடம் விசாரணை செய்தபோது அந்த பைகள் யாருடையது என்று தெரியவில்லை என தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து ரயில்வே காவல்துறையினர் நாலு புள்ளி மூணு கிலோ கஞ்சா மற்றும் பத்து கிலோ குட்கா இருந்த பைகளை கைப்பற்றி விசாரணை செய்த பின் கஞ்சாவை தமிழ்நாடு போதைப்பொருள் புலனாய்வு பிரிவு காவல்துறையினரிடமும் குட்காவை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியிடமும் ஒப்படைத்தனர். ஏற்கனவே கடந்த இரண்டு மாதங்களில் இதே புருலிய ரயிலில் ஐம்பது கிலோவுக்கு மேல் கஞ்சா மற்றும் ஐம்பது கிலோவுக்கு மேல் குட்கா கடத்தி வந்தது குறிப்பிடத்தக்கதாகும்.